சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி வரும். சன்லேண்ட் ஆஃபர்லயும் சக்தி வரும். 2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
குறிப்பாக எனக்கு தனிப்பட்ட ஒரு பெருமையாக நான் பார்க்கக்கூடியது இந்த கரகம் ஆடிய அந்த குழந்தைகள், என்னுடைய திருவெறும்பூர் தொகுதியை சார்ந்த சூரியூர் கிராமத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள். சூரியூர் என்பது வெறும் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை, இன்னையிலேருந்து அது கரகத்துக்கும் ஃபேமஸ் அப்படின்னு எங்கள் பிள்ளைங்க காமிச்சிருக்கிறாங்க. உள்ளபடியே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆக அவர்கள் மட்டுமல்ல, தொடர்ந்து இங்கே பல்வேறு திறமைகளை காட்டியது பறை இசையாக இருந்தாலும், வாய்ப்பாட்டாக இருந்தாலும், அது ஆடல் கலையாக இருந்தாலும், ஓவியமாக இருந்தாலும், சிற்பமாக இருந்தாலும், நாடகமாக இருந்தாலும், இப்படி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் கலந்து கொள்வதாக இருந்தது. அவருடைய பல்வேறு பணிகளின் காரணமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு ஸ்பெயினுக்கு சென்றிருக்கிறார். ஆக அவருடைய பணியையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிற காரணத்துக்காக அவர் என்னிடம் சொன்னார், வகுப்பறையில் பிள்ளைங்க பாடம் நடத்தி மதிப்பெண் பெறுகின்ற வரைக்கும் தான் அது உன் பிள்ளைங்க, மைதானத்துக்கு வந்து விளையாண்டோ அல்லது கலைத்துறையிலே சாதித்தார் என்று சொன்னால் என்னுடைய பிள்ளைகள் என்னோடு சேர்ந்து என்னுடைய வாழ்த்துக்களை நீ தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆக அவருடைய வாழ்த்துக்களையும் இங்கே உரையாற்றிய வாழ்த்து தெரிவித்த அனைவருடைய வாழ்த்துக்களோடு இணைத்துக் கொள்வதிலே நான் பெருமை அடைகின்றேன். கலை என்று வரும்பொழுது ஒரு மனிதனை பண்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது எது என்று சொன்னால் அது கலைதான். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கொரோனா காலத்திற்கு பிறகு ஒரு 2 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நாம் பள்ளிக்கூடங்கள், நம்முடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டது என்று சொன்னாலும் இங்கே இருக்கின்ற பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தை திறப்பதை காட்டிலும் அவருடைய அறிவு கதவை திறக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இல்லம் தேடி கல்வி என்கின்ற திட்டம். ஆக இல்லம் தேடி கல்வியை கொண்டு வந்ததுக்கு பிறகு நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்துகின்ற பாலமாக ஒன்று அமைய வேண்டும். அதற்கான ஒரு திட்டத்தை நாம் தீட்ட வேண்டும் என்று சொல்லும்போது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், 2 வருடம் அடைபட்டிருந்த நம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது படிப்புக்கு வந்திருக்கிறார்கள். எடுத்தோடனே அதுக்கான ப்ரெஷரை கொடுக்காதீங்க. அந்த குழந்தைங்களுக்கும் ஏன் இந்த 2 வருஷத்துக்கு கூட சில திறமைகள் அவங்க வளர்த்திருந்திருக்கலாம், அதை வெளிக்கொணர வேண்டியது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கடமையாக கருத வேண்டும் என்று அவருடைய எண்ணத்தில் உதித்த திட்டம்தான் இந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்கிற திட்டம். ஆக அதில் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் இங்கே பேசும்பொழுது, இந்த காணொலியெல்லாம் பார்க்கும் பொழுது மட்டுமல்ல, கடந்த ஆண்டு இந்த திட்டத்தை நாங்கள் தொடங்கிய பொழுது I think ஏறத்தாழ ஒரு 27 லட்சம் மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டார்கள். இந்த முறை 40 லட்சம் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் இதுதான் இந்த திட்டத்தினுடைய வெற்றி. அதில் பல பேர், பல ஆசிரியர்கள், பல பெற்றோர்கள், என் பிள்ளைக்கு இவ்வளோ அழகா பாட தெரியுமா, என் பிள்ளை டான்ஸ் ஆடுமா, என் பிள்ளை கவிதை எழுதுவாங்களா, என் பிள்ளை அழகா படம் வரைவாங்களா, என் பிள்ளைக்கு சிற்பம் செய்ய தெரியுமா என்று வியந்த பெற்றோர்களையும் வியந்த ஆசிரியர்களையும் நான் பல மாவட்டத்தில் நான் பார்த்தது உண்டு. ஆக இன்றைக்கு அதையெல்லாம் இன்றைக்கு ஒருமுகப்படுத்தி அது பள்ளி அளவில், வட்டார அளவில், மாவட்ட அளவில், இன்றைக்கு மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து மதிப்பெண்கள் அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் நம்முடைய தனித்திறமையை வளர்த்து கொள்ள வேண்டியும் நம்முடைய கட்டாயம். ஆக அந்த விதத்தில் தான் ஒரு திறமையை போற்றுகின்ற விதமாக இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நான் பேசும்போது கூட நம்முடைய ஆர்த்தி மேடம்கிட்ட நான் சொன்னேன், நான் மிக சிறப்பான முறையில், இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, இதெல்லாம் ஒருங்கிணைத்து நடத்தக்கூடியது என்பது. அதை நடத்தி காட்டுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த நம்முடைய ஆர்த்தி மேடமுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இது போல் நாம் செய்வோம் என்கின்ற அந்த உறுதிமொழி ஏற்கக்கூடியதாக, குறிப்பாக சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம். இன்றைக்கு அண்ணல் காந்தியடிகளுடைய நினைவு தினம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு இது அழகாக இன்றைக்கு நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கெல்லாம் வைத்த வேண்டுகோள், இன்றைக்கான ஒரு உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உறுதிமொழி மட்டுமல்ல, முழக்கங்களையும் எழுப்ப வேண்டும் என்று அந்த முழக்கத்தோட கண்டென்ட், அந்த உறுதிமொழியோட கண்டென்ட் இதுதான். சாதி மதமெல்லாம் கடந்து நாம் அனைவரும் சகோதரத்தோடு நாம் வாழ வேண்டும் என்கின்ற அந்த உறுதிமொழியை இன்றைக்கு காலை எடுத்தோம். அது ஒவ்வொரு மாவட்ட தலைநகரில் எடுத்தோம் என்று சொன்னாலும் இன்றைக்கு நம்முடைய தலைநகரில் நம்முடைய கலை திருவிழா மூலமாகவும் சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம் என்கின்ற அந்த உறுதிமொழியும் ஏற்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாளை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு பல்வேறு திறமைகளை காட்டியிருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய பாராட்டுகள். அது மட்டுமல்ல, வருடம் வருடம் இது போன்ற போட்டிகளை கலந்துக்கிற பிள்ளைங்க ஒவ்வொரு விதமான, அது வினாடி வினாவாக இருந்தாலும் சரி, அல்லது பல்வேறு வகையான போட்டிகள், விளையாட்டு போட்டிகள் இருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு 25 பேரை அழைத்து கொண்டு வெளிநாடு பயணம் செல்வது வழக்கம். ஆனால் நம்முடைய கலை பண்பாட்டு திருவிழாவில் மட்டும்தான் 50 பேர்களை நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களை வெளிநாட்டுக்கு அழைத்து செல்கின்றது வழக்கம். ஆக அந்த விதத்தில் இந்த வருடமும் இதிலிருந்து நாங்கள் தேர்வு செய்கின்ற ஒரு 50 பேர்களை வெளிநாடுகளுக்கு இந்த முறையும் ஏன் நானே கூட்டி செல்வேன் என்கின்ற அந்த மகிழ்ச்சியையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் பல்வேறு மாவட்டத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இந்த நிகழ்வெல்லாம் முடித்துவிட்டு உங்களுடைய இல்லம் திரும்பும்போது, உங்களுடைய ஊர்களுக்கு திரும்பும்போது பாதுகாப்பான முறையில் நீங்கள் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் வைத்து உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.